சரி, இப்போ 27ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27ஆம் அதிகாரத்துல 22 25 வரைக்கும் வாசிங்க.
ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று
ஆகிலும் திட மனதாக இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பல் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண
கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவரும் பிராண சேதம் வராது.
வராது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவரும் தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று,
ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான, ஆமென், இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான்.
பவுலே, பயப்படாதே, ராயனுக்கு முன்பாக நிற்க இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணின யாவரையும் தேவன் தயவு பண்ணினார். ஆனபடினால் மனுஷரே, திடமனதாய் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரம்
ஆனபடியினாலே மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட
நடக்கும் என்று
பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்
எத்தனை பேருக்கு புரியுது எனக்கு தெரியல. ஹல்லேலூயா. அங்க நடந்த சம்பவம், முதல்ல ஜனங்க பயந்தாங்க, அதுக்கப்புறம் ஆண்டவர் அவர்களுக்கு திடமனதை கொடுத்தார். ஆனா இங்க ஒரு சம்பவம் என்னன்னா, நடக்க போறது முன்னாடியே வெளிப்படப்பட்டது. ஆமென். நடக்க போற சம்பவத்தை பவுல் மூலமாக முன்னாடியே எச்சரிப்பு வார்த்தை கொடுக்கப்பட்டது. இந்த பயணம் இப்போது நிறுத்திக் கொள்ளலாம், புயல் வரப்போகிறது, இந்த பயணம் ஒரு பெரிய சேதத்தை உண்டாக்கும் என்கிற ஒரு எச்சரிப்பு பவுல் மூலம் அன்றைக்கு ஜனங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கு அதிபதிக்கும் சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் மாலுமிகளுடைய வார்த்தையை நம்பினார்கள். ஆனால் பவுலுடைய வார்த்தையை நம்பாததினாலதான் இப்படிப்பட்ட ஒரு சேதம் வந்தது. வாசிக்கலாம் 10வது வசனத்தை, 27:10.
மனுஷரே, இந்த யாத்திரையினாலே
மனுஷரே, இந்த ராத்திரியினாலே சரக்குக்கும் கப்பலுக்கு, நல்ல கவனிங்க, சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல,
சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, கப்பலுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று
நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் இருந்து மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான்.
காண்கிறேன் அவர்களை எச்சரித்தார்.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவி யாருக்குள்ளெல்லாம் வாசம் பண்ணுகிறாரோ அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடியே தெரியப்படுத்தப்படும். ஹல்லேலூயா.
தேவனை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு சத்துரு வைத்திருக்கக்கூடிய சகல சதி திட்டங்களையும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். அது வசனத்தின் மூலம் இருக்கலாம், இல்ல ஆமென் ஏதாவது வந்து செய்தியின் மூலம் இருக்கலாம், பாடல் மூலம் இருக்கலாம், தீர்க்க தரிசனத்தின் மூலம் இருக்கலாம், உணர்த்துதலின் வழியாக இருக்கலாம். எப்படியோ உங்களுக்கு ஒரு தீங்கு வருகிறது என்றால் தேவனோடு சார்ந்திருக்கிற பிள்ளைகளாயிருந்தால் தேவன் உங்களுக்கு முன்னாடி எச்சரிப்பார். ராயனுக்கு முன்பதாக நிறுத்த வேண்டிய கைதிகள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இந்த கைதிகளோடு கூட போகிற கப்பல் பயணத்துல ஒரு பரிசுத்தவான் இருக்கிறார், பவுல். இந்த பவுலுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தரிசனமாகி கப்பல் சேதம் மட்டுமல்ல உயிர் சேதம் கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு காண்பித்ததை ஆளுமிக்கும் அறிவிக்கிறான். ஆனால் அவர்கள் என்ன செய்யல, அதை கேட்கவில்லை, நம்பவில்லை. அருமையான பிள்ளைகளே, உங்க இருதயம் உங்களுடைய மனது திடமனதற்று போவதற்கு காரணம் திடீரென்று வரக்கூடிய சம்பவத்தினால் உங்க மனது திடீர்னு ஆமே ஆமே உடைக்கப்பட்டு போவதற்கு காரணம் எச்சரிப்பான வார்த்தைகள் வந்தும், ஆமே தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் உங்களுக்கு வந்தும், அதற்கு நீங்கள் கனப்படுத்தாதபடிக்கு அதை உதாசீனப்படுத்ததினாலதான் சில இக்கட்டுகளுக்குள்ள நீங்களும் நானும் சில நேரத்துல கடந்து போய் விடுகிறோம். ஹல்லேலூயா. இப்போ அப்படியே 14வது வசனத்துல என்ன நடக்கிறது? 15 வசனத்துல அவர் என்னதை பார்த்தாரோ எதை காண்கிறாரோ அது அந்த இடத்துல நடக்கிறது. வாசிங்க.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலிலோன் என்னும் கடுங்காற்றலில் மோதி
கொஞ்ச நேரத்துக்குள்ளே கடும் காற்று அதன் மேல் மோதிற்று, கப்பல் அதில் அகப்பட்டுக் கொண்டு
கப்பல் அதில் அகப்பட்டுக் கொண்டு காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாதபடியினால்
காற்றுக்கு எதிர்த்து போக முடியாதபடியினால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம்.
காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம். அப்படி கிலவுதா எண்ணப்பட்ட ஒரு சின்ன தீவின் ஒதுக்கி
ஒரு சின்ன தீவில ஒதுக்கி ஓடி வெகு வருத்தத்தோடு
ஓடுகையில் வெகு வருத்தத்தோடு படவை வசப்படுத்தினோம். அதை அவர்கள் தூக்கி எடுத்த பின்பு பல உபாயங்களை செய்து கப்பலை சுற்றி கட்டி சொறி மணலிலே விழுவோம் என்று
சொறி மணல்ல விழுவோம் என்று பயந்து பாய்களை இறக்கி இவ்வளவு கொண்டு போகப்பட்டோம்.
பாய்களை இறக்கி இவ்வளவாய் கொண்டு போகப்பட்டார்கள். மேலும் பெருங்காற்று மழையில் நாங்கள் மிகவும் அடிபட்டது.
மேலும் பெருங்காற்று மழையில் நாங்கள் மிகவும் அடிபட்டபடியினால் மறுநாளில் சில சரக்குகளை கடலில் எறிந்தோம்.
மறுநாளில் சில சரக்குகளை கடலில் எறிந்தார்கள்.
நல்ல கவனிங்க, பயங்கரமான காற்று, ஏற்கனவே சாப்பிடாம பல நாள் வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை எச்சரிப்பு வருகிறது, போக வேண்டாம், ஒரு இடத்துல ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒதுக்காமல் என்ன நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பயணத்தை தொடர்றாங்க. தொடரும் பொழுது ஒரு பயங்கரமான கொடுங்காற்று வந்து கப்பலை சேதப்படுத்தி, ஆமே அந்த கப்பலை எங்கேயாவது நிறுத்துறதுக்கு ஏற்கனவே நிறுத்தி இருக்கும் போது ஆண்டவர் என்ன சொன்னாரு, இங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போங்கடான்னு சொல்றாரு. ஆனா அதை கேட்கல.
இவர்கள் சொந்த நம்பிக்கையின் மேல, சுய நம்பிக்கையின் மேல, அவர்களுடைய சுய பலத்தின் மேல் சார்ந்து கப்பலை என்ன செய்ய இயக்கி போகும் பொழுது எதிர்மறையாய் வந்த காற்று பிரயாணத்தை தடை செய்கிறது. ஆமென். பிரயாணத்தை தடை செய்த அந்த காற்று அவர்களுக்குள்ள திகிலை உண்டாக்கினது. ஆமென். இந்த காற்று அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் தூக்கி கப்பலில் இருந்து வெளியே போடுவதற்கு ஏதுவாய் நடந்தது. ஆமென். கப்பலில பயணிகள் மட்டுமல்ல, அது சரக்கு கப்பலாக இருந்ததுனால அந்த சரக்குகள் எல்லாம் தூக்கி கப்பலிலிருந்து கடலுக்குள்ள தூக்கி வீசக்கூடிய அந்த பசியான நிலையிலையும் தன் உயிரை காப்பாற்றுவதற்காக அந்த பொருட்களை தூக்கி கடல்ல வீசி உயிரை காப்பாற்றுவதற்காக கஷ்டப்படுறாங்க. ஆமென். இதெல்லாம் தேவையா அன்பானவர்கள்? உங்களுக்கு தான். ஆமென். கர்த்தரை எச்சரிக்கும் போதே நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டா இவ்வளவு பெரிய கொடுங்காற்றை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனது திடனா இருக்கும் பொழுது பலம் கொண்டு ஸ்திரமா இருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் அனுபவிக்க வேணாம். ஒரு பரிசுத்தவான் சொன்னதை ஆமை கேட்டிருந்தா இந்த சேதம் வந்திருக்காது. ஆமென். ஒரு பரிசுத்தவான் சொன்னதை கப்பலோட்டி கேட்டிருந்தா இவ்வளவு நஷ்டம் வந்திருக்காது. ஆமென். இப்ப பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், உயிர் சேதம் வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும், போகாதுன்னு சொல்றாரு. ஆனாலும் 276க்கு மேல கைதிகள் போனாலும், அந்த கப்பலில பல கோடி ரூபாய் சரக்கு போனாலும், அதை விட வேலிவான ஒருத்தன் என் பொருள் அங்க இருக்கிறான். அவன் ராயனுக்கு முன்பாய் போய் நிற்கணும், அவன் தன்னுடைய சாட்சியை சொல்லணும், அவன் அதுல இருந்து விடுதலையாய் வெளியே வரணும். அதற்கு பிறகு என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டி இருக்கிறது. அவன் மேல என் ஒளி இருக்கிறதுனால, அவன் மேல என்னுடைய அபிஷேகம் இருக்கிறதுனால அவன் இந்த கப்பல் சேதத்துல மரிக்க கூடாது என்பதை கர்த்தர் தீர்மானித்து ஒரே ஒரு நீதிமானுக்காக கூட இருந்த அத்தனை பேரையும் ஆண்டவர் காப்பாற்ற முயற்சித்தான். ஆமென். இப்போ இது எதை நோக்கி போகிறது என்றால், நல்ல கவனிங்க, கர்த்தர் எச்சரிப்பு கொடுத்தும் ஆமென், உன் வாழ்க்கையில உன் இருதயத்தை கெடுக்க, உன்னுடைய வாழ்க்கையை உடைக்க, உன் வாழ்க்கையை பிரிக்க, உன் சமாதானத்தை உடைக்க ஒரு காற்று வந்துட்டு இருக்குது. அந்த காத்துல பெரிய மாட்டிராதன்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கும் பொழுது, அன்பு சகோதரியே, நீ கர்த்தர் பக்கமாய் சாய்ந்திருந்தால் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமலே போயிருக்குமே. ஆனால் அவர்கள் அதை செவி சாய்க்காமல் போனதுனால மிகப்பெரிய சேதத்தை அவர்கள் அடைந்தாலும் மீண்டும் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி உனக்காக இந்த குடும்ப மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த தம்மை பவுல் சொல்லுகிறார், நீங்கள் திடமனதா இருங்க, உங்கள் கப்பல் சேதமே அன்றி உயிர் சேதம் உங்களுக்கு வராது என்று சொல்லி மீண்டும் இயேசு அவர்களை காப்பாற்றுகிறார்.
ஹல்லேலூயா. நம்மளும் அப்படிதான். ஹல்லேலூயா. சத்தியத்துக்கு உடனே செவி சாய்த்தா நம்ம உடனே கீழ்ப்படிஞ்சிட்டா அதுல ஒரு இவர் சொன்ன உடனே கேட்டணுமா அப்படின்னு உங்களுக்கு என்ன வந்துருது? ஆமே, கொஞ்சம் லேட்டா கேட்கலாம்னு நினைக்கிறீங்க. அதுக்குள்ள ஒரு காற்று உள்ள புகுந்துரும். அதுக்குள்ள ஒரு பயங்கரமான பிசாசு உள்ள புகுந்துருவான். அப்புறம் உங்க கப்பலை உடைப்பான், உங்க வீட்டை உடைப்பான், பொருளாதாரத்தை உடைப்பான், எல்லாத்தையும் நஷ்டப்படுத்திட்டு வெறுங்கையாய் வந்து ஆண்டவரத்துல நிற்பதை காட்டிலும் எச்சரிப்பு வரும் பொழுது திட்டமனதை உடைக்க, உன் விசுவாசத்தை உடைக்க, உன்னுடைய ஆவிக்குரிய கப்பலை உடைக்க, விசுவாசம் என்கிற பயணத்தை உடைக்க பிசாசு ஒரு காற்றோடு, புயல் காற்றோடு, பெருங்காற்றோடு வந்து கொண்டிருக்கிறானே, அதை கர்த்தர் உனக்கு அம்மை வெளிப்படுத்தும் பொழுது உன் வாழ்க்கையை நீ திருப்பிக் கொள்ள வேண்டாமா என்று இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட எச்சரிப்போடு பேசுகிறார். சரி, இந்த மாலுமிகளும் இங்க இருந்தவர்களும் இந்த சத்தியத்தை கேட்காமல் அவர்கள் போவதற்கு கொடுங்காற்று வருவதற்கு முன்பாக ஒரு காற்று அடித்தது. என்ன காற்று? இதுலதான் நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்க, மயங்கிடுறாங்க. வாசிக்கலாம். ஆமா, 13வது வசனம், 10 13 27 13.
தென்றல் மெதுவாய் அடித்தபடி
தென்றல் காற்று. என்ன காற்று? தென்றல் மெதுவாய் அடித்ததுபடினால் தங்கள் கோரினது கை கூடி வந்ததென்று எண்ணி அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள்.
தாங்கள் கோரினது கைகூடி வந்ததென்று அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள்.
ஹல்லேலூயா. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இங்க நூற்றுக்கு அதிபதிக்கு பவுல் என்ன சொல்றாரு? பயணம் வேணாம், இந்த பக்கமா போவாத, இப்ப கப்பலை நிறுத்தி இந்த தீவுல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம்னு சொல்லும் பொழுது அப்பதான் என்ன செய்யறாரு? இவங்களுடைய சுயம் வேலை செய்யுது. யாருடைய சுயம்? விசுவாசிகளுடைய சுயம். தென்றல் காற்று எப்படி வரும்? மெதுவா வரும். ஹல்லேலூயா. இவ்வளோ நேரம் உட்காரணுமா இங்க? ஆமே, இவ்வளோ நேரம், அதான் 2 மணி நேரம் உட்காந்துச்சா. இப்ப நான் என்ன சொல்றேன், மத்தியானம் 4 மணிக்கு பிரேயர் இருக்குது வாங்கன்னு சொல்றேன். அப்ப 2 மணிக்கு என்ன காற்று வரும்? தென்றல் காற்று வரும். தென்றல் காற்று வந்து என்ன செய்யும்? அப்படியே நம்மளை கண்ணத்திரைக்கு கொண்டு போயிடும். என்ன கொண்டு போயிடும்? தூக்கத்துக்கு கொண்டு போயிடும். தூக்கத்துக்கு கொண்டு போவதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு என்ன சொல்லும்? அவரு இப்படிதான் கத்தின்னு இருப்பாரு, சொல்லதெல்லாம் என்ன செய்யாத, கேட்காத. ஆமா, என்ன சொல்லாத, கேட்காத. ஆமே, நம்ம இருதயத்துக்கு ஏற்ற ஆகாரம் எங்க இருக்குது? ஆமா, வீட்டுல இருக்குது. இப்படி அழகான தென்றல் காற்று நமக்குள்ள ஆவிக்குரிய தென்றல் காற்றாய் வரும். என்ன செய்யும்? வரும். ஹல்லேலூயா. இந்த தென்றல் காற்று வந்த உடனே மாலுமிகள் என்ன செஞ்சாங்க? ஓஹோ, இது நம்ம பிரயாணத்திற்கு ஏற்ற காற்று தான், இந்த பவுல் சொன்ன கொடுங்காற்றும் கருங்காற்றெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி இந்த தென்றல் காற்றுக்கு நேராக என்ன செய்யறாங்க?
இந்த போட்டை, இந்த கப்பலை இயக்குகிறாங்க. கொஞ்ச தூரம் அந்த தீவை தாண்டினதுக்கு பிறகுதான் தெரியுது, இந்த தென்றல் காற்று எதற்கு வந்திருக்கிறது என்றால், ஒரு பயங்கரமான கொடுங்காற்று வரப்போவதற்கு ஒரு சிக்னல் தான் இந்த தென்றல் காற்று என்பதை நிறைய பேத்துக்கு தெரியல. ஆமே, நிறைய பேத்துக்கு தெரியல. ஒரு சிலர் வருவாங்க, நான் சொல்லுவேன், உங்களுக்குள்ள இந்த பிசாசு இருக்கிறான். ஆமே, என்ன இருக்குமே? பிசாசு இருக்குது. இதை நீங்க துரத்தலைன்னா ஜெயிக்கலைன்னா உங்க வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, அடுத்த லெவலுக்கு போக முடியாதுன்னு சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமா பாஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், ஒரு 7 நாள் பாஸ்டிங் போட்டாதான் முடியும். பை. என்ன பண்ணுவேன், பாஸ்டிங் போட்டாதான் முடியும் அப்படின்னு சொல்லுவேன். வீட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு போவாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க வந்து தென்றல் காற்று மாதிரி அங்கிருந்து ஒரு தென்றல் காற்று வரும். என்ன வரும்? உபவாசம் அடிக்கடி போடுவது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு யார் சொல்லுவா? ஒரு முதிர்ந்த ஊழியர் சொல்லுவார். பிசாசு சொன்னா நம்மால என்ன செய்ய மாட்டாங்க? ஆமே, நான் கேட்க மாட்டாங்க. யார் சொன்னா கேட்பாங்க? அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? முதிர்ந்த ஊழியர் சொல்லுவார், அடிக்கடி உபவாசம் போடுவது உடலுக்கு கேடு. மாத்திரை போடுறியே, மாத்திரை போடாம உபவாசம் போட்டா சுகர் அதிகமாயிடும். இப்படி எல்லாம் உங்களுக்கு ஒரு தென்றல் காற்று மாதிரி என்ன வந்துரும்? ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தை, இந்த 7 நாள் உபவாசத்தை, 3 நாள் உபவாசத்தை ஒப்பு கொடுக்கிறத, பாவ அறிக்கைய தடை பண்ணுவதற்கு என்ன வரும்? தென்றல் காற்று வரும். ஹல்லேலூயா. நீங்க இதை கேட்காம என்ன செய்வீங்க? அந்த தென்றல் காற்று கொஞ்ச நாளைக்கு உங்களை அப்படியே கொண்டு போயிடும். எங்க கொண்டு போயிடும்? கஷ்டப்படாம, காயப்படுத்தாம, குளிர்ந்த காற்றோடு கொண்டு போயிடும். ஆனா ஒரு நாள் எழும்பும் பாருங்க ஒரு புயல். அந்த புயல்ல நீங்க தப்பவே முடியாது. அந்த புயல் உங்களை உடைச்சிரும். அந்த புயல் உங்க விசுவாசத்தை உடைச்சிரும். அந்த அவமானம் உங்க வாழ்க்கையை தகர்த்துரும். அந்த விசுவாசத்தையும் அந்த திடமனதையும் அன்னைக்கு உறுதியான மனநிலையில இல்லாத இருக்கும் பொழுது ஒரு காற்று வருமே, அந்த காற்றுக்கு முன்னாடி நீ நிற்க முடியாமல் உடைந்து போவ. அதுக்கப்புறம் உன்னால உபவாசம் போட முடியாது. அதுக்கப்புறம் ஊழியர் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் உனக்கு உதவி செய்ய யாருமே வர முடியாது. தேவ பிள்ளையே, தேவன் இன்னைக்கு எச்சரிக்கிறார். உன் இருதயம் திடமனதா இருக்கதான், உன் திடமனதை உடைக்கதான் பிசாசு வரான், உன் விசுவாசத்தை உடைக்கதான் பிசாசு வரான். இன்னைக்கு நீ திடமனதா இருந்து உனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும்.